ஒன்றே கூட ஒருவனே தேவன் பெருமந்திரம் அதனை அன்றைய தினம் இலங்கையில லட்சக்கணக்கான மணவர்கள் கொத்து கொத்தாக கொண்டு இந்த ராஜீவ்காந்தி அரசு ராணுவத்தான் இந்திய ராணுவத்தாரு அந்த ராஜபத்தி என்கிற ரத்த பத்தி நம்முடைய தமிழக இரத்தத்தை கொடு கொடு கூர்மையானது அன்றைய தினம் அங்கு ஜாலியன் வாலாபத் படுகொலையை விட மோசமான படுகொலை நாங்க பார்த்தது கண்ணார பார்த்தோம் யாரும் அதை கண்டிக்கலை ஒன்றும் செய்யலை நம்முடைய தொப்புள் உறவு கொடிகள் நம்முடைய தமிழர்கள் செத்து முடிந்தார்கள் அவர்களுக்காக யாரும் கண்ணீர் துந்தலை வந்து ராஜீவ்காந்தி அரசு தான் செஞ்சுட்டு நரேந்திர மோடி வந்தார் அவர்களுக்கு வீடு இழந்தவர்கள் வீடு கட்டி கொடுத்தாரு அவர்களுக்கு எல்லா உதவியும் செய்தார் அதை நெஞ்சி உரித்து விட்டது அதனால் அவர் வருவார் ஐமே பக்தியா இருக்கிறாரு அத்தனை தீர்த்தத்திலையும் இதுல இருந்து எந்த பிரதமரும் போய் கடலிலேயே குடித்ததில்லை கடல்ல போய் குடிக்கிறாரு சன்னியாச்சி ஆசீர்வாதம் வாங்குறாரு எல்லா மக்களுக்கும் நல்ல காரியங்கள் செய்தார் அதுக்காக இருக்கு தமிழக அரசு இந்த அரணத்தை கோயில் வந்து இந்த இலையடி திரைகள் எல்லாம் இது சொல்லிட்டு போறாங்க இதை நடந்துட்டுதானே இருக்கு கோயிலை செய்யாது இன்னும் மக்கள் விதத்தில் எழுச்சி இல்லையா ஒண்ணு செய்யக்கூடாதுன்னா நம்ம மக்கள் அதனால ஒரு படம் இந்துக்களுக்கு வந்து விரோதமா செயல்படுது வேண்டா நான் நல்லா இருக்குது வேண்டாம் வந்து வந்து இருக்காரு அதான் எப்படி அருமையா நேற்று அவரை சந்தித்தேன் தேசத்தை அப்படியே பொறியிடு அவருதான் ராமரியா அவர் உட்கார வச்சுருவோங்க யாரும் தடுக்க முடியாது எதிர்த்து செயல்பட்டவர்கள் டெபாசிட் எனக்கு